ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து என்னோட சேனலில் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் மேக் பண்ணுற வீடியோ, அதுக்கு ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன்னு போட்டிருந்தேன். ஸோ இதுலேருந்து கஸ்டமர்கிட்டேருந்து ரெண்டு விதமான ஃபீட்பேக் வருது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ரேட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இது சந்தோஷமான விஷயம், பொருள் எல்லாம் தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது, இதை மட்டும் குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல சேலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பொருள் தரத்தை வந்து ரேட்டு குறைக்கிறதுனால குறைச்சிறாங்க அதுவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் வந்து ஒன்று அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம கடலை வந்து போன வீடியோவில் போட்டிருந்தா கடலை வந்து ஒரு கிலோ 120 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லி, இந்த கடலை வந்து அந்த கடலை வியாபாரிகிட்ட கேட்கும்போது, இல்லை நீங்கள் 500 கிலோ 1000 கிலோ அப்படி எடுக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து 110 ரூபா 100 ரூபாய்க்கு கூட நான் கொடுக்குறேன், மேக்ஸிமம் ஒரு கிலோவுக்கு 10 ரூபா குறைச்சி கொடுக்குற மாதிரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு எண்ணெய்க்கு அப்போ வந்து இதில் ஒரு 10 ரூபா குறைச்சிடலாம். இன்னொன்று வந்து அப்படி அரைச்ச எண்ணெயை வந்து ஒரு டப்பாவில் ஊற்றி அதுக்கப்புறம் அந்த டப்பா வந்து பேக் பண்ணி ஒரு பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி பார்சல் அனுப்புகிறோம். அந்த பாக்ஸுக்கு 15 ரூபா, இந்த பிளாஸ்டிக் டப்பாவுக்கு 15 ரூபா, இது சேர்த்து 30 ரூபா ஆகுது. இதுவும் நான் அதே மாதிரி தான் 100 குவான்டிட்டியில் தான் வாங்கினேன். அந்த 100 குவான்டிட்டியில் வாங்கும்போது ரேட்டு வந்து எனக்கு ஒரு பொருளுக்கு வந்து 15 ரூபா. அப்போது பாக்ஸுக்கு 15 ரூபா, பிளாஸ்டிக் டப்பாவுக்கு 15 ரூபா, 30 ரூபா ஆகுது. இதே இது பாக்ஸும் 2000 3000 குவான்டிட்டியும் அந்த பிளாஸ்டிக் டப்பாவும் 2000 3000 குவான்டிட்டியில் வாங்கும்போது அதுவும் 5 ரூபா குறையும். அப்புறம் அதில் 5 ரூபா 5 ரூபா குறைஞ்சிட்டா 10 ரூபா குறையும். கிட்டத்தட்ட பொருளை கொள்முதல் பண்ண அதிக குவான்டிட்டியில் பண்ணும்போதும் டப்பாவும் அப்புறம் வந்து அந்த பாக்ஸ் பேக் பண்ணுற பாக்ஸும் வாங்கும்போது இதிலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 ரூபா குறைஞ்சிருது. அதுக்கப்புறம் மூணாவது விஷயம், இதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு 3 லிட்டருலேருந்து 5 லிட்டரு போகுது. இந்த 5 லிட்டர் ஆயில் வந்து எனக்கு 250 ரூபா கிடைக்குன்னு வைங்களேன், ஒரு லிட்டருக்கு 50 ரூபா லாபம் வச்சு. இதே இது அப்படியே நான் 100 லிட்ரு 50 லிட்டரு போகும்போது இதே 50 ரூபா லாபம் வைப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதில் வந்து நான் 10 ரூபா தான் லாபம் வைப்பேன். எனக்கு ஒரு நாளைக்கு 100 லிட்டரு எண்ணெய் ஓடிச்சு அப்படின்னா லிட்டருக்கு 10 ரூபா வச்சாலே எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா கிடச்சிரும். வில்லேஜில் இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாங்கிறது தாராளமாக போதும். ஸோ இப்படி தான் இதில் அமௌண்ட் வந்து குறைக்கிறேன். ஸோ இதில் வந்து எனக்கு லிட்டருக்கு லாபம் 10 ரூபா கிடைச்சா அப்போ இதில் 40 ரூபா குறையுது. ஏற்கனவே 20 ரூபா குறைஞ்சுதா, அப்போது 20 ரூபா ப்ளஸ் இதில் ஒரு 40 ரூபா 60 ரூபா. அப்போது ஒரு லிட்டரு கடலைன்னா இன்றைக்கி நான் ரேட்டு 400 ரூபா கொடுத்துட்ருக்கேன்னா எனக்கு 100 லிட்டரு போகும்போது அந்த எண்ணெய் வந்து 340 ரூபாய்க்கு நான் கொடுப்பேங்க. ஸோ என்னோடய டார்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோத்துக்குள்ள கஸ்டமரை பிடிச்சி நல்ல பொருளை நம்ம அவங்கக்கிட்ட கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரேட்டை குறைச்சிக்கிட்டே போகலாம். ரேட்டை கூட்டுற எண்ணம் கிடையாது. ஸோ இதை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுறது பிளான் கிடையாது எனக்கு. இது வந்து மன நிம்மதிக்காக பண்ணணும். நம்ம உடம்பை எப்படி ஹெல்த்தை பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி நம்மக்கிட்ட வாங்குறவங்களும் அவங்க ஹெல்த்தும் நல்லா இருக்கணும். அந்த கான்செப்டில் தான் நான் வந்து இது தெளிவாக வந்து ஒவ்வொரு வீடியோவை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த பிஸ்னஸ்க்கு வந்து எனக்கு நிறைய பேர் சப்போர்ட்ஸ், ஐடியா, எங்கே மார்க்கெட் பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்கே பொருளை வாங்கணும், எவ்வளோ குறைச்சி வாங்கணும், எல்லாமே ஐடியா சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நான் கேதர் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் அவங்க வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு வீட்டுக்கே நான் வந்து டெலிவரி பண்ணுறேங்க. பாய்.